ஒரத்தூரில் அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்ததற்கு பின்னால் நாகப்பட்டினத்தில் இருந்த மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக வேதாரண்யத்திற்கு எடப்பாடியார் அவர்கள் தந்தார்கள். பொதுமக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த மகிழ்ச்சி இன்றைக்கு வேதனையில் போய் முடிந்திருக்கிறது. காரணம், இந்த விடியா திமுக ஆட்சியில் மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, டெக்னீஷியன்கள் இல்லை, மருந்தாளுநர் பார்மசிஸ்டுகள் இல்லை, தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், அவர் சொல்ற மாதிரி சொன்னார், அவர்களும் இல்லை, யாருமே இல்லை. 120 பேர் இருக்க வேண்டிய மருத்துவமனையில் வெறும் 50 பேர் மட்டும்தான் பேருக்கு இருக்கிறார்கள். அவர்களும் டியூட்டியை சரியாக பார்ப்பதில்லை. சிஎம்ஓ இங்கே இருக்கிறார். அவர் நாகப்பட்டினத்தில் வேறு வேலை அலுவல் காரணமாக இங்கே வேதாரண்யம் தலைமை மாவட்ட மருத்துவமனைக்கு அறவே வருவதில்லை. இங்க இருக்கிற நோயாளிகளுக்கு அவர்கள் ரெஸ்ட் ரூம் போனால் அவர்களுக்கு தண்ணீர் வசதி இல்லை, பெட்ல இருக்கிறவங்களுக்கு குடிநீர் வசதி இல்லை. மருத்துவமனைக்கு வருகிறவர்களை நாய் விரட்டி விரட்டி கடிக்கிறது. அமரர் ஊர்தி இங்கே இல்லை. மின் விளக்குகள் இல்லாமல் இருட்டாக இருளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் எதுவுமே இல்லை, எதையும் காணவில்லை, எவரையும் காண முடியவில்லை என்று நோயாளிகள் மிகுந்த வேதனையில் தவிக்கிறார்கள். ஒரு முக்கியமான விபத்துக்குள்ளாகி ஒரு நோயாளி மருத்துவமனைக்கு வருகிறார். அந்த மருத்துவமனைக்கு வந்த அந்த நோயாளியை பார்ப்பதற்கு ஒரு டாக்டர் இல்லை. டாக்டரே இல்லை, டாக்டரே இல்லை என்று நீங்களும் சொன்னீர்கள், பொதுமக்களும் இருந்தும் சொன்னார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் உடனடியாக பேசினேன். அப்படி இருந்தும் கூட ஒரே ஒரு பெண் டாக்டர் வருவதற்கு முன்பாக அவர்கள் இறந்து போய்விட்டார். இதுதான் நிலைமையாக இருக்கிறது. பாம்பு கடித்து ஓடி வந்தால் அவசர அவசரமாக சிகிச்சை கொடுக்க வேண்டும். டாக்டரே இல்லைன்னா எப்படி சிகிச்சை வழங்க முடியும்? அவசர சிகிச்சை வழங்குவதற்கு ஒருவரும் இல்லை. இரவு நேரங்களில் 24 மணி நேரம் மருத்துவமனை என்று போர்டு இருக்கிறது. போர்டோடு சரி, 24 மணி நேர மருத்துவமனையில் எப்பொழுதும் மருத்துவர்கள் இருந்தாக வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய கட்டளை. அப்படி இருந்தும் கூட இரவு நேரத்திலே கூட டாக்டர்கள் இல்லை என்று சொல்கிற போது கடைகோடியில் இருக்கக்கூடிய வேதாரண்யம் பகுதியில் இருக்கிற மக்கள் நாகப்பட்டினத்திற்கு போய் இவர்கள் எப்படி உயிர் பிழைப்பார்கள்? திருவாரூருக்கு போகிற வரை எப்படி அந்த அவசர